அண்மையில் கூட கிழக்கு மாகாண மட்டக்களப்பு பிரதி போலீஸ் மாதிபர் காரியாலயத்தில் இடம்பெற்ற கூட்டத்திலே கூட அதற்கான அனுமதியை தருவதாக சொல்லிவிட்டு அன்றும் அதற்கான அனுமதியை கொடுக்கவில்லை. காத்தான்குடி ஜாமியுல் அதிர் பள்ளிவாசல் ஈஸ்டர் தாக்குதலின் பின்னால் மூடப்பட்டிருந்தது. பின்னர் அந்த பள்ளிவாசலை திறப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டு அதற்காக வக்ஃபு போர்டு முஸ்லிம் கலாச்சார அமைச்சு 11 பேர் கொண்ட நம்பிக்கையாளர் நியமித்து காத்தான்குடி பிரதேச செயலாளரூடாக அந்த நியமனங்களும் வழங்கப்பட்டு அந்த பள்ளிவாசல் திறக்கப்பட்டது. ஆனால் மீண்டும் அது இப்பொழுது மூடப்பட்டிருக்க, எவ்வித காரணம் இல்லாமல் மூடப்பட்டிருக்கிறது. அண்மையில் கூட கிழக்கு மாகாண மட்டக்களப்பு பிரதி போலீஸ் மாதிபர் காரியாலயத்தில் இடம்பெற்ற கூட்டத்திலே கூட அதற்கான அனுமதியை தருவதாக சொல்லிவிட்டு அன்றும் அதற்கான அனுமதியை கொடுக்கவில்லை. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, இது உரிய நடவடிக்கை எடுத்து நீங்கள் அந்த பள்ளிவாசல் மூடி கிடப்பதால் நிறைய அந்த பிரதேச மக்கள் அது எந்த சம்பந்தம் இல்லாத ஒரு பள்ளிவாசல் என்று பாதுகாப்பு அமைச்சு அடையாளம் கண்டு அதை மீண்டும் திறக்கும்படி உத்தரவு கொடுத்து அனுமதி கொடுத்து அதற்காக அரசாங்கத்தினூடாகவே பிரதேச செயலாளரூடாகவே நம்பிக்கையாளர் நியமித்து நியமனம் கொடுத்ததன் பின்னர் மீண்டும் தொடர்ச்சியாக மூடி வைத்திருப்பது ஒரு சர்ச்சைக்குரிய பிரச்சனை. ஆகவே கௌரவ இங்கிருக்கின்ற இதுக்கு பொறுப்பான போலீஸ் பொறுப்பாக அமைச்சர் அவர்கள் உடனடி நடவடிக்கை எடுத்து அதை மீண்டும் துறப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும் சந்தர்ப்பத்திலே நாம் சொல்லி வைக்க விரும்புகின்றோம். அதே போன்று அண்மையிலே இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ஸ்டிக்கரை தன்னுடைய முகப்புத்தகத்திலே போட்டது என்பதற்காக ஒரு சகோதரர் ருஷ்டி என்கின்ற ஒரு மாணவர் கைது செய்யப்பட்டு PTA சட்டத்தின் கீழ் அவர் தடுத்து வைக்கப்பட்டு அவர் நேற்று விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அதை அதற்காக நான் நன்றி கூறுகின்றோம். இவ்வாறான சம்பவங்களுக்கு பயங்கரவாத தடை சட்டத்தை எங்கள் கொண்டு வந்து மிக தன்னுடைய எதிர்காலத்தை இல்லாமல் செய்கின்ற செயல்களை விட்டுவிட்டு கடந்த காலங்களை போன்று இந்த அரசாங்கத்திலும் முஸ்லீம்கள் பல நெருக்கடிகளை எதிர்நோக்குவதற்கு இடமளிக்க கூடாது.
තව විනාඩි 2යි විනාඩි 2යි ඔබතුමා.
அதே போன்று இலங்கையில் வாழுகிற முஸ்லீம்கள் நாட்டு மக்கள் ஆக அவர்களை விடவும் முக்கியத்துவம் இங்கு வருகின்ற இஸ்ரேலிய சுற்று பயணிகளுக்கு வழங்குகின்ற ஒரு நிலைமை மாற வேண்டும். அது அப்படி நிலைமை இருக்கக்கூடாது. ஆகவே எதிர்காலத்திலே இவ்வாறான சந்தர்ப்பங்களில் சந்தேகம் இருந்தால் கைது செய்யப்பட்டு அவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும். எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சாதாரண சட்டங்களில் அவர்களை நீங்கள் கைது செய்து விசாரிக்க வேண்டும்.